கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகளை யார் எழுதினார்கள் என்பதை குறித்த ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் கர்த்தருக்குள்ளாய் வாஞ்சிக்கிறேன். பழைய ஏற்பாட்டிலே யோபு என்ற புஸ்தகத்தை யார் எழுதினார்கள் என்று நமக்கு தெரியாது. அதுபோல புதிய ஏற்பாட்டிலும் எபிரேயர் புஸ்தகத்தை யார் எழுதினார்கள் என்பது நமக்கு தெரியாது. அதாவது நேரடியாக எந்த வசனமும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் அதே போன்று அப்போஸ்தலர் எழுதின நிருபத்தையும் யார் எழுதினார்கள் என்பதற்கான நேரடி எந்த வசனமும் இல்லை. ஆனால் மறைமுகமாக இந்த எழுத்தாளர் தன்னுடைய பெயரை சொல்லாமலேயே சில அடையாளங்களை கொடுத்திருக்கிறார். அது என்னவென்று நாம் பார்ப்போம். அப்போஸ்தலர் எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் நாம் ஏற்கனவே வாசித்தோம். தெயோப்பிலுவே என்று ஆரம்பிக்கிறது. அதை சொல்லிவிட்டு இரண்டாவது வசனத்தில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் குறித்து முதலாம் பிரபந்தத்தை உண்டு பண்ணினேன் என்று இங்கே இந்த எழுத்தாளர் எழுதுகிறார் அப்போஸ்தலர் நிருபத்தில். அப்படியானால் இந்த எழுத்தாளர் முதலாம் ஒரு பிரபந்தத்தை நான் உண்டு பண்ணினேன் என்று சொல்லுகிறார். அது என்ன முதலாம் பிரபந்தம்? லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்திலே முதலாவது வசனம் இப்படியாய் ஆரம்பிக்கிறது, மகா கனம் பொருந்திய தெயோப்பிலுவே என்று ஆரம்பிக்கிறது. அப்படியானால் இரண்டு புத்தகத்திலும் ஆரம்பம் தெயோப்பிலுவே என்று ஆரம்பிக்கிறது. அதோடு முடியவில்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே அவர் வார்த்தையை விட்டு செல்கிறார். முதலாம் பிரபந்தத்தை நான் உண்டு பண்ணினேன் என்று சொல்லி அவர் வார்த்தையை விட்டு செல்கிறார். அப்படியானால் இந்த அப்போஸ்தலர் நிருபம் இரண்டாவது பிரபந்தம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. இதை வைத்து நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்கிறோம். இந்த அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகள் லூக்கா தான் எழுதினார் என்பதை மிக தெளிவாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. கர்த்தர் தாமே உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.